சோதிக்கப்பட்ட அவர் சூப்பர்மேன் மாதிரி ஜெயிச்சுட்டு வரல, பாடுபட்டு சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிற நமக்கு இரங்குகிறவராக, சோதிக்கப்படுகிற நம்மை கைவிடாமல் உண்மையாக இருக்கிறவராக, நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியர் பாருங்க, எப்படிப்பட்ட வேண்டுதல் செய்கிறவர் உங்களுக்காக இருக்கிறார் என்று நீங்கள் பாருங்க. ஆமென் சொல்லுங்களேன். அவருக்கு பயம்னா என்னன்னு தெரியுமா? நிச்சயமாக தெரியும். கெத்செமனே தோட்டத்திலே வேதம் சொல்லுகிறது, அவர் மரண வேதனை, வியாகுலம், திகில் மூன்றையும் அனுபவித்தார். ராத்திரி எந்திரிச்சு உட்கார்றீங்களா, திடீர்னு ஐயோ நாளைக்கு அவன் வந்தா என்ன பதில் சொல்றது, ஐயோ நாளைக்கு என்ன செய்யறதுன்னு திகில் அடைகிறீர்களா? இந்த திகில் இயேசுவுக்கு எப்படி தெரியும்? அவர் கெத்செமனேல திகில் அடைந்தவராய், வியாகுலப்பட்டவராய், மரண வேதனை அனுபவித்தவராய் இந்த கெத்செமனேல இருந்ததற்கு காரணம், அவர் இன்று திகில் வியாகுலப்படுகிற நமக்கு இரங்கும்படி. கைதட்டி ஜீசஸ். எனவேதான் நம்ம தைரியமா சொல்ல முடியும், ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்கு.